Share Pazhagu viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ லாஸ்ட் ஒன் வீக்ல டென் டேஸ்ல என்னென்ன மேஜர் ஈவெண்ட்ஸ் மார்க்கெட்டில் நடந்தது, என்னென்ன ஸ்டாக்ஸ் அதை இம்பாக்ட் பண்ண போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்தியா you அதனுடைய ட்ரேட் டீல் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், யூரோப் யூனியனோட இது. ஸோ அதில் வந்து பெனிஃபிட் செக்டார்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி, ஃபார்மா, இன்ஜினியரிங், டெக்ஸ்டைல்ஸ்லாம் இருக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Almost ninety percent of product வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டேக்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவாக வந்து வந்திருக்கு. இந்தியா வந்து என்ன லேர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா யூஎஸ்ஐ மட்டும் டிபெண்ட் பண்ணி, ஏன்னா யூஎஸ் உடைய ட்ரேட் டீல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு நம்ம டார்கெட் பண்ணியிருந்தாங்க. அது சைன் ஆகாமல் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டதுக்கப்புறம் ஈவன் நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் ஜெய்சங்கர் கூட சொல்லியிருந்தாரு, நம்ம வந்து டைவர்சிஃபிகேஷன் வந்து பண்ணணும்னு. ஸோ அது வந்து இந்த இந்தியா யூயுடைய ட்ரேட் டீல்ல அது வந்து பாசிபிள் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து சைன் ஆயிட்டு மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை கொடுத்தது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பட்ஜெட். ஸோ யூனியன் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரேடருக்கு மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல. அகேன்ஸ்டா போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டிடியில ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து போட்டிருக்காங்க. எஃப்என்டோட ஃபியூச்சர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிடி வந்து ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரேடர்ஸுக்கு நெகட்டிவான விஷயம் தான். அதே மாதிரி எஃப்ஐஐ அட்ராக்ட் பண்ற மாதிரியோ இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ற லோக்கல்ல இருக்க பீப்புளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டா எதுவுமே பண்ணல. ஸோ அதே லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் என்ன இருக்கோ அதுதான் இருக்கு, எந்த ஒரு ரிடக்ஷனும் அது நடக்கல, எக்ஸம்ஷன் அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவா இருந்தாலும் கெப்பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ். அதுக்கு அடுத்தது செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் இன்சென்டிவ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. முக்கியமா வந்து பிஸ்கல் டெபிசிட், அதாவது நிதி பற்றாக்குறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர்ல இருந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ கொண்டு வந்திருக்காங்க. இன்க்ரீஸ் பண்ணலனாலே இது வந்து பாசிட்டிவ் தான். இது வந்து ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஒரு மார்ஜினலாக கம்மி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள். அதுக்கு அடுத்தது டிஜிட்டல் கிளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஹாலிடேன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். ஸோ இது ரிலேட்டடாக இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பட்ஜெட் வந்து பார்க்கும்போது லாங் டேர்ம் க்ரோத்துக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு. இதுல டிஃபென்ஸ் செக்டாருக்கு நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு எந்த செக்டார் ஸ்பெசிஃபிக்காக வேணும், டீட்டெயிலாக பட்ஜெட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபியூச்சர் வீடியோஸ்ல நான் போடுறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா India U S trade deal announcement வந்திருக்கு. சைன் வந்து மார்ச்ல ஒரு இன்டர்வியூ சைன் நடக்கும் அப்படின்ற மாதிரி பியூஷ் கோயல் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க யூஎஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டேரிஃப் ரிடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் பர்சன்ட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட்ல இருந்து எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ எந்த செக்டார்லாம் இந்த இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல்ல பாசிட்டிவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினா வந்து டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் லெதர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும். ஐடி, மேனுஃபேக்சரிங், ஃபார்மா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் டீலால நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவ். ஸோ ஓவராலா என்னன்னா இந்த டைம்ல நம்ம பண்ண வேண்டிய வேலை வந்து குவாலிட்டி ஸ்டாக்ஸ் எது இருக்கோ நல்ல வேல்யூவேஷன்ல இருக்க ஸ்டாக்ஸை பிக் பண்ணணும். குவாலிட்டி ஸ்டாக்ஸ் இருக்கும், ஆனால் வேல்யூவேஷன் எப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு நான் ஆல்ரெடி நான் வந்து இந்த ட்ரெண்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் ஷார்ட்ஸ்ல. ஸோ அந்த மாதிரி ஓவரா ஒரு ஹண்ட்ரட் பி இருக்கு, எயிட்டி பி இருக்குன்ற ஸ்டாக்ஸ் நம்ம உள்ள போகணுமான்றதை பாருங்க. வேல்யூவேஷன்றது பி மட்டும் கிடையாது, பட் பிஇலே உங்களுக்கு வந்து மேஜர் ஆஃப் the stocks வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆயிடும். அடுத்தது இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்ன்றதை மறந்துடாதீங்க. ஸோ இப்போ மார்க்கெட் ஏறும்போது எல்லா ஸ்டாக்ஸுமே ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டாக்ஸ் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஏறும். ஸோ உடனே அந்த ஸ்டாக்கை போய் வாங்கணுன்றதெல்லாம் பார்க்காம பொறுமையா நல்ல ஸ்டாக்ஸை வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க. ஸோ லாங் டேர்ம் வெல்த் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணணும்னா உங்களுக்கு கண்டிப்பா பொறுமை இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும். எக்ஸைட்மெண்ட்ல எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் டெலிகிராம் குரூப்ல ஆல்ரெடி போட்டுட்டேன். ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுன்றதுக்காக ஒரு கிளான்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆர்பிஐ மானிட்டரி பாலிசியோட ஹைலைட் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ் உடைய ஜிடிபி வந்து இப்போ செவன் பாயிண்ட் ஃபோர்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இனிஷியல்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குவார்டர்லையும் கியூ ஒன் கியூ டூல வந்து பார்த்தீங்கன்னா seven point eight eight point டூன்னு வந்து ஜிடிபி க்ரோ ஆனதுனால இதை வந்து இப்போ ரிவைஸ் பண்ணி செவன் பாயிண்ட் ஃபோர் கொண்டு வந்திருக்காங்க. கியூ த்ரீ ஜிடிபி வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்றேன். ஸோ இவங்க சொல்றது வந்து மேனுஃபேக்சரிங் வந்து திருப்பியும் ட்ராக்ஷனுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கோர் இன்ஃபிளேஷன் வந்து ரேஞ்ச் பவுண்ட்ல தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ். அதே மாதிரி எஃப்டிஐ உடைய இன்ஃப்ளோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஃபாரஸ்ட் ரிசர்வ் வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்டி வந்து செவன் டுவெண்ட்டி த்ரீ பில்லியன் வரைக்கும் போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் நியூஸா வந்திருக்கு. எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரேட் டீல் நடந்திருக்கு. இது வந்து நீங்க யூஎஸ் you மட்டும் பார்க்காம ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து கூட ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது ஜிசிசி கண்ட்ரிஸ், கல்ஃப் கண்ட்ரிஸோட வந்து இப்போ வந்து ட்ரேட் டீல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ ஜிடிபி இன்னும் கம்மிங் இயர்ஸ்ல நல்லா இம்ப்ரூவ் ஆகுன்றதை நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் நல்ல ஸ்டாக்ஸ், ப்ளூ சிப் இருக்க ஸ்டாக்ஸ் எப்பெல்லாம் வந்து இறங்குதோ நல்ல விலையில கிடைக்கும் போது நம்ம வாங்கி வைக்கிறது மட்டும் தான் நம்ம வேலையா இருக்கும். இப்போ பட்ஜெட்ல டிஃபென்ஸ் செக்டார்ல என்ன பட்ஜெட் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த செக்டார்ல என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்கு, அதனுடைய வேல்யூவேஷன்ஸ் என்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா ஸ்டாக் அக்குமுலேட் பண்றதுக்கு வாய்ப்பு எதனா கிடைக்குதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டிஃபென்ஸ் பட்ஜெட்ல அவங்க சொன்ன அமௌண்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டு லட்சம் கோடி. ஸோ இதுல two point one nine lakh crore, அதாவது ரெண்டு புள்ளி ஒன்னு லட்சம் கோடி வந்து பாத்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும் செலவு பண்றாங்க. இதை வச்சு அவங்க வந்து ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ண போறதுல, அதாவது அவங்களுடைய டெய்லி செலவுகள்லாம் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ண போறது, அதுக்கெல்லாம் தனியாவே கொடுத்துருக்காங்க. ஆப்ரேஷன்ஸ்க்கு எவ்வளோ, பென்ஷன் அமௌண்ட், ஆர்மியில ஒர்க் பண்றவங்களுடைய பென்ஷன் அமௌண்ட் எவ்வளவு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து தனியா அலோகேட் பண்ணிட்டு அது இல்லாம ரெண்டு புள்ளி ஒன்னு ஒன்பது லட்சம் கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது டபுள் டிஜிட்ல வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் டிஃபென்சிவ் செக்டாருக்கு. ஸோ அந்த டிஃபென்சிவ் செக்டார்லையும் இந்த ரெண்டு புள்ளி ஒன்னு ஒன்பது லட்சம் கோடி சொன்னோம் பார்த்தீங்களா, இதுல one point three nine crore வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக்ல இருக்க டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்க வெப்பன்ஸா அவங்க வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுதான் ரொம்ப ஹைலைட். அதாவது எழுபத்தஞ்சு பர்சன்ட் கேபிட்டல் அக்விசிஷன் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல்ல மேனுஃபேக்சரிங் பண்றாங்க பாத்தீங்களா, HAL, BEL அந்த மாதிரி கம்பெனில இருந்து அவங்க வாங்க போறாங்க. இந்த ரெண்டு கம்பெனி நான் வந்து எதுக்குன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ டொமஸ்டிக்ல இருக்க கம்பெனி கிட்ட இருந்தா இதை வந்து வாங்க போறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பூஸ்ட். ஸோ இந்த செக்டார்ல இப்போ என்னென்ன கம்பெனி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் HALன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க வந்து ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா ஒரு டாப் செவன் கம்பெனில பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் இருக்கு, Bharat Dynamics, Garden Research, Data Pattern, Zen டெக்னாலஜிஸ்லாம் இருக்கு. இதுல மார்க்கெட் கேப் படி வந்து பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு கம்பெனி பெல் அண்ட் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸோட வேல்யூவேஷன்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப லோ கம்பெனிலாம் நீங்க போனீங்க அப்படின்னா அதனுடைய வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ இந்த டாப் டூ கம்பெனிஸ் எப்பெல்லாம் இறங்குதோ நம்ம வாங்கி வச்சா ஃபியூச்சர்ல ஒரு வெல்த் கிரியேஷனா இருக்குமான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸும் கிடையாது. இந்த ரெண்டு கம்பெனி என்னுடைய வாட்ச் லிஸ்ட்ல வச்சுட்டு நான் பார்க்குறேன். இதுல இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் வந்து பாத்தீங்கன்னா HAL தேர்ட்டி டூ பிஇல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது டிவிடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் பர்சன்ட் டிவிடெண்டுக்காக நம்ம இந்த ஸ்டாக் வாங்க போறதுல இதனுடைய சிஏஜிஆர் வந்து பெல்லை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்கு லாஸ்ட் டென் இயர்ஸ் எடுத்தாலும் ஃபைவ் இயர்ஸ் எடுத்தாலும். வேற ப்ராஃபிட் க்ரோத் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டென் இயர்ஸ்ல டபுள் டிஜிட்ல இருக்கு. ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்கு. ஸோ HAL வந்து சம்மோ வந்து ஓரளவுக்கு ஓகே தான் வேல்யூவேஷன்ல. அதே மாதிரி நான் உங்களுக்கு பிஇ வச்சு காட்டுறேன் பாருங்க. இதனுடைய ஹையஸ்ட் பிஇ வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வரைக்கும் போயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ அது கொஞ்சம் கரெக்ட் ஆகி முப்பத்தி ரெண்டுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த டைம்ல நான் அக்குமுலேட் பண்ணலான்னு இருக்கேன். பட் இது எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இப்போ ஒரு நெகட்டிவ் நியூஸ் வேற ஆல்ல வந்திருக்கு, ஒரு பத்து பர்சன்ட் ரெண்டு நாள்ல இறங்கி இருக்கு. ஸோ இந்த நெகட்டிவை நான் அக்குமுலேட் பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஆலோடைய வேல்யூவேஷன் டீடைல்ஸ். இதுல எஃப்ஐடிஏ உடைய ஹோல்டிங்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ ப்ரமோட்டர், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து எயிட்டி நைன் பாயிண்ட் நைன் செவன்ல இருந்து seventy one point six four வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி எஃப்ஐ வந்து ஜீரோ பர்சன்ட்ல இருந்து இப்போ பத்து பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இது கம்மி. டிஐ வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஒன்ல இருந்து nine point six eight, last இயரை compare பண்ணும்போது இது அதிகம். ஸோ பப்ளிக் உடைய ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் செவன் தான் இருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து பெட்டரா இருக்கா இல்லையான்னு பாருங்க. மற்றபடி இந்த பிஎன்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி சேல்ஸ்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியில இருந்து இப்போ ஆல்மோஸ்ட் டபுளா இருக்காங்க டென் இயர்ஸ்ல. டென் இயர்ஸ்ல டபுள் பெரிய விஷயம் இல்லைனாலும் ஃபியூச்சர்ல சிஏஜிஆர் எவ்வளவு இருக்குன்னு மோதிலால் ஓஸ்வால்லாம் வந்து ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் டபுள் டிஜிட் இருக்கு சிஏஜிஆர். ஸோ நீங்க ஹாலை வந்து உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்ல வைங்க, அக்குமுலேஷன் சான்ஸ் கிடைச்சுன்னா பண்ணுங்க. அதே மாதிரி ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடியில இருந்து பத்தாயிரம் கோடி. ஸோ இதுதான் நம்ம வந்து சிஏஜிஆர்லையும் பார்த்தோம். ப்ராஃபிட்டோடைய க்ரோத் வந்து last five years double digit இருக்கு, ஆனா ரெவன்யூ வந்து சிங்கிள் டிஜிட் தான் இருக்கு. அப்படின்னா என்னன்னா அவங்களுடைய ஆப்ரேஷனுடைய மார்ஜின் ஆப்ரேட்டிங் மார்ஜின் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட். இதுதான் முக்கியமான ரீசன். ஸோ HAL வந்து என்னுடைய லிஸ்ட்ல இருக்கு, வாட்ச் லிஸ்ட்ல. அதுக்கு அடுத்தது வந்து பெல்லுடைய வேல்யூவேஷன் நம்ம பார்க்கலாம். பெல்லை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பிஇ வந்து ஹையரா தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இது வந்து இபிஎஸ்ல இருக்கு, ஒரு நிமிஷம். இதனுடைய பிஇ வந்து அறுபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பத்தி ரெண்டு, பெரிய லெவலில் பிஇ வந்து கரெக்ட் ஆகலாம். ஏன்னா ஸ்டாக் வந்து ஏறிட்டே தான் இருக்கு.
இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து பெருசாக கிடையாது, ஒரு பாயிண்ட் ஃபைவ் தான். ஆனால் இதனுடைய சிஏஜிஆர்லாம் பாருங்க, சேல்ஸ் அண்ட் ரெவன்யூ ரெண்டுமே டபுள் டிஜிட்ல இருக்கு. சேல்ஸ் க்ரோத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டென் இயர்ஸ்ல பதிமூணு பர்சன்ட், ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் பர்சன்ட், த்ரீ இயர்ஸ்ல பதினாறு பர்சன்ட் வரைக்கும் வந்து சிஏஜிஆர் இருக்கு. இது வந்து சேல்ஸ்ல. ப்ராஃபிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் முப்பது பர்சன்ட் வந்து க்ரோத் இருக்கு. ஸோ இது வந்து HAL விட கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஆனா பிஇ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ப்ரமோட்டர் ஹோல்டிங் அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்கு. எஃப்ஐடிஐ பதினாறு இருபத்தஞ்சுல இருந்து இப்போ பதினெட்டு பர்சன்ட், இது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு, இது வந்து கம்மியாகல. டிஐ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து டிஐ வந்து பார்த்தீங்கன்னா இதுல எக்ஸ்போஷர் கம்மி பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பெல்லோடைய ஓவரால் டீடைல்ஸ். கேஷ் ஃப்ளோனா வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு, பெரிய லெவலில் எதுவும் பிரச்சனை இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை சொல்லுங்க. பெல் இல்லை HAL இதை நீங்க வந்து வாங்குவீங்களா, இல்லை டிஃபென்ஸ் செக்டார்ல நல்ல கம்பெனி எது வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ.